அண்ணா, 55 இன்ச்சஸ் டிவியோட ரேட் கேட்டிருக்காங்கண்ணா.
சோனி ஆகட்டும், எல்ஜி ஆகட்டும், சாம்சங் ஆகட்டும், இல்லை அதர் பிராண்ட்ஸ் எதாகட்டுமே, இப்போ இருக்கிற ஜிஎஸ்டி பெனிஃபிட் மூலியமா அப் டு 10% வரைக்கும், அப் டுங்கிற சொல்ல முடியாது, ஃபிளாட்டா 10% வரைக்குமே, அதாவது 2500 ரூபாயிலிருந்து 70,000 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கஸ்டமருக்கு பெனிஃபிட் தான். இப்போ இதனால நமக்கு வந்து ஆஃபரா நம்ம கொடுத்துட்டு இருக்க பிரைஸ்ல இருந்து அடிஷனலா 10% வரைக்குமே அடிஷனலா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை வந்து கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஃபார்ம் பண்றதுல எல்லாத்துக்கும் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கோம். எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும்.
அதாவது நம்ம அண்ணா சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி வந்து 10% கம்மி பண்ணிருக்காங்க. சோ நீங்க வந்து பெரிய டிவி இல்ல ஏசி இந்த மாதிரி பெரிய பர்னிச்சர்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு, எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் வந்து ரேட் உங்களுக்கு 2500 ரூபாயில இருந்து 70,000 வரைக்கும் கம்மியாகும். சோ அதுக்காக தான் நாங்க வந்து ஆஃபர் கொடுக்குறோம். 2500 ரூபாயில இருந்து 70,000 வரைக்கும் கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சோ நீங்க ஏசியா இருக்கட்டும், இல்ல எந்த பெரிய எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், கண்டிப்பா யோசிச்சுட்டு இருக்காதீங்க. வெயிட் பண்ணாம ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. இது வந்து தீபாவளி போனஸ் வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ஆஃபர் கண்டிப்பா கிடைக்காது. கண்டிப்பா நம்மளோட இளன் ஹோம் ஸ்டோர்ல வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சோ இந்த தீபாவளி டபுள் டமாக்கா ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.